அனைவருக்கும் வணக்கம். 9ஆம் வகுப்பு கவிதை பேழை tamiloviyam, இயற்றியவர் ஈரோடு தமிழன்பன். இந்த பாடலை நாம திரையிசை வடிவத்துல கேட்க போறோம். என்ன திரைப்பட பாடல்?
சந்தா ஓ சந்தா இவள் சம்மதமும் தந்தா, சந்தா ஓ சந்தா இவள் சம்மதமும் தந்தா.
இந்த பாடலோட மெட்ல tamiloviyam பாடலை கேட்கலாமா?
காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. அகமாய் புறமாய் இலக்கியங்கள் அவை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள், நிகரேலா காப்பிய பூவனங்கள் உன் நெஞ்சம் நடத்தட்டும் ஊர்வலங்கள். காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. ஏன் இவ்விருட்டென கேட்டு வரும் நிதி ஏந்திய தீபமாய் பாட்டு வரும், மானிட மேன்மையை சாதித்திட குரல் மட்டுமே போதுமே ஓதி நட. காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. எத்தனை எத்தனை சமயங்கள் தமிழேந்தி வளர்த்தது தாயெனவே, சித்தர் வரவிலே தீதருக்கும் புது சிந்தனை வீச்சுகள் பாய்ந்தனவே. காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. விரலை மடக்கியவன் இசையில்லை, எழில் வீணையில் என்று சொல்வது போல், குறைகள் சொல்வதை விட்டு விட்டு புது கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய். காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே.
இந்த பாடல் உங்களுக்கு பிடித்திருந்தால் விருப்ப குறியீட்டை அழுத்துங்கள். வேறொரு பாடலோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றிகளுடன் விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.